திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, அந்தம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையில் திருக்காறாயில் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கிறோம். திருக்கோரவாசல்னு சொல்லுவாங்க இப்போ மக்கள் வழக்கில் திருக்கோரவாசல். திருவாரூருக்கு தெற்கே சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையிலே காவிரி தென்கரை தலங்களிலே 119வது திருத்தலம் இந்த திருத்தலம். திருவாரூரிலிருந்து கச்சனம் வழியாக திருத்துறைப்பூண்டி செல்லும் பேருந்திலே ஏறலாம். இறைவனுடைய திருப்பெயர் கண்ணாயிரநாதர், இறைவியாருடைய திருப்பெயர் கைலாச. சப்த விடங்க தலங்களிலே ஒன்று. தீர்த்தம் இந்திர தீர்த்தம். இந்த கோயிலுக்கு வடதுபுறத்திலே இருக்கிறது, வடப்பக்கம். இத்தீர்த்தத்தினுடைய வடகரையிலே கடுக்காய் பிள்ளையார் கோயில் என்று ஒன்று கோயில் இருக்கிறது. கடுக்காய் பிள்ளையார். ஒரு வியாபாரி ஜாதிக்காய் மூட்டையை கடுக்காய் மூட்டைன்னு சொன்னார். இப்பிள்ளையாருடைய திருவிளையாடனால அவை எல்லாமே கடுக்காய் மூட்டையாக போயிடுச்சு. பின் வணிகனுடைய வேண்டுகோளின்படி தவறாக சொல்லிவிட்டேன் கடுக்காய் மூட்டைன்னு, அதனால் முன்போல நீங்கள் ஜாதிக்காயாக இங்கே ஆக்கி தரணுன்னார். உடனே பிள்ளையாருக்கு, அதனால தான் அந்த பெயருக்கு கடுக்காய் பிள்ளையார் கடுக்காய் பிள்ளையார்னு பேர் வந்துச்சு. முசுகுந்த சக்கரவர்த்தி தேவேந்திரனத்தில் 7 தியாகராஜா கொண்டு வந்தார். 7 தியாகராஜா திருமேனி. அதில் ஒன்று இங்கே திருக்காராயிலே எழுந்தருளிக்கப்பட்டது. தேவேந்திரன் முசுகுந்த சக்கரவர்த்தி என்பவர்கள் பூசித்த பதி இது.
புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று தேவேந்திரன் பூசித்த நாள், தியாகராஜாவை பூசித்த நாள். அந்தந்த பூசையை மக்கள் நடத்தி வருகிறார்கள். இது ஞானசம்பந்தரால் பாடப்பெற்றது. அதனால் புரட்டாசி மாதத்து பௌர்ணமியிலே மிகச்சிறப்பாக இந்த விழா நடைபெறுகிறது. அவருடைய பதிகம் ஒன்றை உடையது ஞானசம்பந்தர் பதிகம். இந்த நன்றாக நினைவு வருகிறது. அடியார் பெருமக்களே, திருநாட்டியத்தான்குடி சென்று அங்கிருந்து திரும்புகின்ற நேரத்திலே சென்னையிலிருந்து ஒரு அன்பர் சொந்தமாக காரில் வந்திருந்தார். அப்படியே என்னை அடியனையும் அழைச்சிட்டு போனார். அந்த திருக்காராயில் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே சிவபூஜை செய்கிற சிவாச்சாரியார் இருக்கார் இல்லையா, அவரை சந்தித்தோம். சிவாச்சாரியாரும் உள்ளே அருமையாக எங்களை வரவேற்று ஆலயத்துக்கு அழைத்து சென்று அந்த தியாகராஜாவை நமக்கு வழிபாடு செய்து கொடுத்தார். அதை மறக்க முடியாத ஒன்று. இந்த இதில் இரண்டாம் திருமுறையில் 15வது பதிகம். இந்த பதிகம் இன்றைக்கு பெருமானிடத்தில் மூன்றாவது பாடலை நாம் விண்ணப்பிக்க வேண்டும். மூன்றாவது பாடலை முதலில் நாம் காண்போம். விண்ணானே விண்ணவர் ஏற்றி விரும்பும் சீர் மண்ணானே மண்ணிடை வாழும் உயிர்க்கெல்லாம் கண்ணானே கடிபொழில் சூழ் திருக்காறாயில் எண்ணானே என்பவரே என்பவர் என்னானே என்பவர் ஏதமில்லாதாரே. ஏதம் என்ன துன்பம், குற்றம் இல்லை. வீட்டு உலகுக்கு உரியவன் யாரு? நம்பெருமன் ஜீவபெருமன். தேவர்களெல்லாம் போற்றி விரும்ப பெறுமாறு வாழ்கிறார். மண்ணுலகிலே வாழ்கிறார். மண்ணிலே நில உலகத்தில் வாழ்பவர்களுக்கு அவர் எப்படி இருக்கான் தெரியுமா? கண்ணை போன்றவர் இருக்கிறான், கண்ணை போன்று இருக்கின்றான். மனம் கமழும் பொழில் சூழ்ந்த திருக்காராயிலே நல்ல சோலைகள். அந்த திருக்காராயில நாம் எண்ணுவதற்கு ஏற்றவாறு எளி வந்திருப்பவன், எளியவனவன். இவ்வாறு அவன் புகழ் கூறுவோர் ஏதம் இலர் அவர். விண்ணினே வீட்டுலகன்னு பேரு. ஏதம் குற்றம், கேடு, துன்பம் இல்லை. திருக்காராயில் பெருமானை பாடிக்கொண்டே இருந்தால் துன்பமே இல்லை, இன்பமே என்னாலும் என்ற ஒரு கருத்தினை மிக அருமையாக அமைத்திருக்கிறார். என்னன்னு எண்ணம்னா எண்ணத்திலே உள்ளத்திலே இருப்பவன். அதாவது ஒரு நிமிடம் கூட, ஒரு நொடிப்பொழுது கூட என் நெஞ்சத்திலிருந்து நீங்க மாட்டான்.
அப்படிப்பட்ட பெருமான் நெஞ்சில் நீங்காத பெருமான். இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க மணிவாசக பெருந்தையார் சொல்றார். அப்படி நமக்கு துன்பத்தை எல்லாம் போக்கி இன்பத்தையே தரக்கூடியவன் நம்பெருமான். அதுவும் இந்த திருக்காராயில் அந்த சிவாச்சாரியார் எங்களை வரவேற்று உபசரித்து நல்ல நல்ல அருமையாக காஃபி போட்டு கொடுத்தார். அவ்வளோ உபசரிப்பு. நீங்களும் திருக்காறாயில் செல்லுங்கள். சிவாச்சாரியார் நல்ல அருமையானவர், நல்ல அந்த முறையோடு வழிபாடு செய்யக்கூடியவர். நாங்கள் வழிபட்டோம். அதில் வழிபட்ட சந்தன எடுத்து கொடுத்தாங்க. இன்றைக்கு எதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த சப்த விடங்கர் தலத்தில் இது ஒன்று. அருமை அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் கண்டு வழிபட வேண்டிய ஒன்று ஒரு திருத்தலம் திருச்சிற்றம்பலம். ஏதும் வராது, துன்பம் வராது. அதுதாங்க உங்களுக்கு மண்ணுயிர்களுக்கெல்லாம் கண்ணாக இருக்கிறான். விண்ணானே விண்ணவர் ஏத்தி விரும்பும் சீர் மண்ணானே, மண்ணிடை வாழும் உயிர்களுக்கெல்லாம் கண்ணானே, கடிபொழில் சூழ் திருக்காறாயில் என்னானே என்பவர் ஏதும் இல்லாதாரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்காறாயில் செல்வோம். அங்கே பெருமானை போற்றி மகிழ்வோம். துன்பமில்லாத வாழ்வு, இன்ப வாழ்வை பெறுவோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.